எல்லாம் கேள்விப்பட்ட ஒரு சம்பவம் தான். நபி அவர்களின் மீது வயது முதிர்ந்த ஒரு பெண்மணி இந்த வழியாக தொழுகைக்காக வேண்டி போகும் பொழுதும் வரும் பொழுதும் குப்பையை கொட்டக்கூடியவர்களாக இருந்தாங்க. வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த இடம் அந்த தாய் அந்த குப்பையை கொட்டக்கூடிய அந்த அம்மாவுடைய வீடு இருந்த இடமாக இருக்குது. இந்த இடத்துல இருந்து தான் தன்னுடைய வீட்டு ஜன்னல் வழியாக நபியின் மீது குப்பையை அந்த அம்மா கொட்டி இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹுக்கு பலவிதமான சிரமத்தையும் கஷ்டத்தையும் அந்த பெண்மணி கொடுத்தாங்க. ஆனால் நபி அவர்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி எல்லாத்தையும் பொறுமையாக, அல்லாஹ்விற்காக வேண்டி எல்லாத்தையும் தியாகத்தை கஷ்டத்தை அவர்கள் அனுபவித்துக் கொண்டார்கள். நபி அவர்களுடைய பொறுமை எந்த அளவிற்கு இருந்து இருக்கிறது நம்மால் பார்க்க முடியுது. இன்று நம்மை யாராவது பேசிவிட்டால் உடனடியாக கோபப்பட்டு அடிக்க சென்று விடுகிறோம், திட்ட சென்று விடுகிறோம். ஆனால் நபி அவர்கள் எந்த அளவிற்கு பொறுமையை மேற்கொண்டு இருக்கிறார்கள். நபி அவர்களுடைய பொறுமையை கொண்டு அந்த மூதாட்டிக்கு அல்லாஹ் இஸ்லாத்துடைய பாக்கியத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். சஹராத்துடைய நிலைமையில் அந்த பெண்மணி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்பதாக கலிமா சொல்லி அந்த அம்மா இஸ்லாத்திற்கு வந்து அவர்கள் மூத்தானார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. பொறுமையையும் தொழுவையையும் கொண்டு அல்லாஹ்விடத்தில் உதவி தேடக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. மக்காவிலிருந்து ஏ எம் கரிமுல்லா மன்பஈ. அஸ்ஸலாமு அலைக்கும்.